தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்கு 4 நாட்களே உள்ள நிலையில் பாமக வேட்பாளர்கள் கிராமம் கிராமமாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் பாலு காட்பாடி அருகே வெப்பாலை, குகையநல்லூர், வீரந்தாங்கல் உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் வணிகர்களை சந்தித்து துண்டறிக்கை வழங்கியும் கடைகளில் மிட்டாய் விற்பனை செய்தும் வாக்கு சேகரித்தார். பின்னர் மன்னவனூர், கூக்கால், பூம்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அவர் பரப்புரை மேற்கொண்டார்.
இந்த மாற்று அரசியல் வெல்லும், இந்த மாற்றம் முன்னேற்றமாக வெல்லும் என்று கூறிக்கொண்டு உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் 5 ஆண்டுகளில் திருப்பி செலுத்துவேன் செலுத்துவேன் என்று கூறிக்கொண்டு 20 ஆண்டுகளுக்கான திட்டங்களை தருவதற்கு வாய்ப்பு தாருங்கள், மாம்பழத்திற்கு வாய்ப்பளியுங்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
சேலம் தொகுதி பாமக வேட்பாளர் அண்ணாதுரை வெள்ளைக்கல்பட்டி, சாமிநாயக்கன்பட்டி, கோட்டக்கவுண்டம்பட்டி, அழகு சமுத்திரம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி பரப்புரை மேற்கொண்டார். கடலூர் தொகுதியில் பாமக சார்பில் களமிறங்கும் இயக்குநர் தங்கர் பச்சான் பார்வதிபுரம், சேராக்குப்பம், ஆபத்தானபுரம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பரப்புரை மேற்கொண்டார். பின்னர் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபைக்கு சென்று அவர் தரிசனம் செய்தார். வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு நடுவம் அமைக்கும் அரசின் நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவித்த அவர், வேறு இடத்தில் பன்னாட்டு நடுவம் அமைப்பதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கப் போவதில்லை என்றும் கூறினார்.
தொடங்குறதா இருந்தா வள்ளலார் பிறந்த மருதூர்ல நீங்க தொடங்க, அவர் நிர்வாகம் செய்த கருங்குழியில தொடங்க, அவர் சித்தி பெற்ற குப்பத்துல நீங்க செய்யலாம். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அந்த திருச்சபையினுடைய 4 புறங்களிலும் நெய்வேலி சுரங்கத்தால் தோண்டப்பட்டு இனிமேல் எந்த காலத்துக்குமே பயன்படாம கிடக்கிற அந்த 44,000 ஏக்கர் நிலங்கள் அப்படியே அங்கதான் கிடக்கு. அதுல போய் நீங்க உங்க வேலைகளை எல்லாமே செய்யலாம். நான் முதல்ல தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி ஒரு சர்வதேச மையத்தை தொடங்க போகுது அப்படின்னு உடனே நான் மகிழ்ச்சி அடைஞ்ச ஆள் நான். அந்த மகிழ்ச்சியை நான் பகிர்ந்திருக்கேன். ஆனா இப்படி தமிழ்நாடு அரசு செய்யணும்னு எனக்கு தெரியாது. யாரோ தவறான ஒரு யோசனையை கூறியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை மிக முக்கியமா கவனிக்கணும்.
இதனிடையே தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக மேட்டூர் அருகே உள்ள பாலமலை கிராமத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். வீரக்கல் புதூர் பேரூராட்சி முன்னாள் தலைவர் தமிழ்வாணன் தலைமையில் தங்கமாபுரி பட்டினம் வாரச்சந்தையில் வணிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கி பாமகவினர் வாக்கு சேகரித்தனர். இதேபோல் பாப்பிரெட்டிப்பட்டி, இலந்தை, செட்டிப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் வீடு வீடாக சென்றும் சௌமியா அன்புமணிக்கு பாமகவினர் ஆதரவு திரட்டினர்.